ஈரான் இஸ்ரேலில் உள்ள தமிழர்களுக்கு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை மூலம் உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் 24 மணி நேரமும் இயங்கும் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட இருப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரான் இஸ்ரேலில் போர் பதற்றம் அதிகரித்து காணப்படும் இந்த நிலையில் தமிழக மக்களுக்காக தற்பொழுது உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஈரான் இஸ்ரேலில் இருந்து நாடு திரும்புவோரில் தமிழகத்தை சேர்ந்தவர்களை அழைத்து வரும் பணி முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் இஸ்ரேல் ஈரான் இடையே தற்போது ஏற்பட்டுள்ள போர் காரணமாக அந்நாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு துறையை அங்குள்ள தமிழர்களின் விவரங்களை பெற்று உடனடியாக தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் வழங்கிட உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது குறித்து புதுடெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு இல்லத்தில் 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. உதவி எண்களும் அதற்கான அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இஸ்ரேல் இலங்கை இடையே ஈரான் இடையே தொடர்ச்சியாக போர் நிலவி வரக்கூடிய நிலையில் தமிழர்களின் பாதுகாப்பில் எந்த ஒரு சமரசமும் செய்யாமல் அனைத்து பணிகளையும் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஈரான் நாட்டிலிருந்து இந்திய வெளியுறவுத்துறை மூலமாக இந்தியர்கள் தாயகம் திரும்ப தொடங்கியிருக்கிறார்கள். இவர்களில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை கண்டுபிடித்து தமிழ்நாட்டிற்கு பாதுகாப்பாக அழைத்து வரும் பணி முடக்கி விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கிருக்கக்கூடிய நிலைமையை கண்காணிக்கப்பட்டு தமிழர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்ய தமிழ்நாடு அரசு தயார் நிலையில் இருப்பதாகவும் அதற்காக புதுடெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு இல்லத்தில் கட்டுப்பாட்டு அறை ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் கட்டணமில்லா உதவி எண்களை தொடர்பு கொள்ளவும் தங்கள் பகுதியில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிடும் அச்சுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசின் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.